ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வெளிவந்த த ஃபேக்கல்டி அப்படிங்கிற திரைப்படம் ஏலியனை வச்சு அப்பவே அவ்வளவு சூப்பரா எடுத்திருப்பாங்க. ரொம்ப சிம்பிளா இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனா கதை அவ்வளவு விறுவிறுப்பா போகும். ஒரு பள்ளிக்கூடத்துல நடக்கிற கதை, ரெண்டு நாள்ல நடக்கிற கதையா கட்டியிருப்பாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வித்தியாசமா ஒரு ஜந்து உள்ள பூந்து அங்க இருக்கிற டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வருது. அப்படி இருக்கும்போது ஒரு சில மாணவர்கள் மட்டும் அதுகிட்ட இருந்து தப்பிச்சு அந்த உயிரினத்தை எப்படியாவது அழிக்கணும்னு முயற்சி பண்றாங்க. அவங்க அழிச்சாங்களா இல்லையா, இந்த மாணவர்களையும் அந்த ஏலியன் மாத்துச்சா இல்லையா அப்படிங்கிறத விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம சொன்ன திரைக்கதை உள்ள படம் தான் த ஃபேக்கல்டி. இந்த படத்தோட கதையை தான் நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. Welcome to Dream World Voice. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி இருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் படங்களுக்கு நம்ம சேனல்ல கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. படத்தோட ஆரம்பத்துல ஒரு பள்ளிக்கூடத்தை காட்டுறாங்க. இந்த பள்ளிக்கூடத்துல ஒரு கோச் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு எல்லாத்துக்கும் ரக்பி விளையாட்டை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சரியா விளையாடவே இல்லை. இதனால காண்டாவுற அந்த கோச் எல்லாத்தையும் ரொம்ப கேவலமா திட்டுறான். உங்களால கண்டிப்பா ஜெயிக்கவே முடியாது, நீங்க தோத்து தான் போக போறீங்க அப்படின்னு திட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஒரு பெஞ்சை போய் ஒரு தூக்கி போட்டு உதைக்கிறான். உதைக்கும் போது கீழே இருக்கிற ஒரு தண்ணி பைப்பு உடஞ்சி அங்க இருக்கிற தண்ணி எல்லாம் வேஸ்டா கீழே போகுது. திடீர்னு திரும்பி பாக்குறான், என்னத்தையோ பார்த்து ஒரு ஷாக் ஆகுறான். ஆனா என்னங்கிறத நமக்கு காட்டவே இல்லை. இப்போ ஸ்கூல்ல இருக்க ஒரு டீச்சர்ஸ் ரூமா காட்டுறாங்க. அங்க டீச்சர்ஸ் எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. ஹெச்எம் வந்து எல்லாருக்கும் ஒரு சில அறிவுரைகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு ஸ்கூல் டைம் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கிளம்பி போறாங்க. கடைசியா ஒரு ரெண்டு டீச்சர் மட்டும், ஒரு வயசான டீச்சரும் ஒரு இன்னொரு யங் டீச்சரும், ரெண்டு பேரும் மட்டும் கிளம்பி கடைசியா வெளில வராங்க. வரும்போதுதான் அந்த யங் டீச்சர் சொல்றாங்க, என்னோட சாவியை நான் உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன், மறந்துட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அந்த ஓல்டு டீச்சரை வெளியிலே நிக்க சொல்லிட்டு இவங்க உள்ள போறாங்க. உள்ள போய் சாவி எடுத்துட்டு அவங்க திரும்பி பார்த்தா அந்த இடத்துல கோச் நிக்கிறான். கொஞ்சம் வித்தியாசமா நிக்கிறான். என்னடா இவன் இப்படி நிக்கிறானே அப்படின்னு பார்த்தா, எனக்கு பென்சில் வேணும் பென்சில் வேணும் அப்படின்னு சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றான். இவனுக்கு என்னடா ஆச்சு, ஏன் இப்படி இப்படியே கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பென்சில் அப்படின்னு அந்த டீச்சர் எடுத்து கொடுக்குறாங்க. வாங்கினவன் சும்மா இருக்கணும்ல, டக்குன்னு எடுத்து டீச்சரோட கையில குத்துனா அவங்க கதறி அடிச்சுட்டு அழுதுட்டு அங்கேருந்து தெரிச்சு ஓடுறாங்க. உயிருக்கு பயந்து ஓடி வந்து கதவை திறக்கலான்னு பார்த்தா கதவு பூட்டி இருக்கு. சாவி எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல. வெளியில இருக்க டீச்சர்கிட்ட ஹெல்ப் கேட்டா அவங்களாலையும் திறக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேற வழி இல்லாம திரும்பவும் டீச்சர்ஸ் ரூம்குள்ள போற அந்த டீச்சரு அங்க போய் ஒரு சாவி எடுக்கிறாங்க. சாவி எடுத்த உடனே கூடவே ஒரு கத்திரிக்கோலையும் எடுத்துக்கிறாங்க, ஒரு சேஃப்டிக்கு. திடீர்னு அவன் வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு கத்திரிக்கோலையும் கையில எடுத்துக்கிட்டு திரும்பவும் வேகமா ஓடி வராங்க. பின்னாடியே அந்த கோச்சு துரத்திட்டு வரான். வந்து அவசர அவசரமா அந்த பூட்டை திறந்து வெளியில வந்து உள்ள நடந்த எல்லாத்தையும் அங்க வெளியில இருக்க அந்த ஓல்டு டீச்சர்கிட்ட சொன்னா அங்க வைக்கிறாங்க ஒரு ட்விஸ்ட. வெளியில இருக்க அந்த ஓல்டு டீச்சர் இவங்க கையில இருக்க கத்திரிக்கோலை புடுங்கி அவங்களே சதக்கு சதக்குன்னு குத்தி அவங்களே கொல்றாங்க.
இந்த இடத்துல தாங்க படத்தோட டைட்டில போடுறாங்க த ஃபேக்கல்டி அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப படத்தோட ஆரம்பத்துல உள்ள இருக்க ஒவ்வொரு கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஒரு கார்ல ஒருத்தன் வந்து இறங்குறான். இவன் கையில நிறைய பேனாலாம் வச்சிட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் என்ன தோணும், பேனா நிறைய வச்சிருக்கானே கண்டிப்பா படிக்கிறவனா தான் இருப்பான் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணும். ஆனா அதாங்க இல்ல, அது என்ன கதை அப்படிங்கிறத போக போக உங்களுக்கே தெரிய வரும். அடுத்ததா இப்போ ஒரு பஸ்ல ஒருத்தன் இறங்கி வரான். இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. ஆனா ஹீரோன்னு தான் பேரு. இருக்கிற ஸ்கூல்ல எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்குறவன், அடி வாங்குறவன், டீஸ் டீஸ் பண்ணுவாங்க, இவனை தான் வச்சிருக்கணும்னு பாத்தீங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஒரு ஏமாளி பையன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அப்படி இருக்கவன் தான் இந்த படத்தோட ஹீரோவா இருக்கிறான்னு பாத்துங்க. அடுத்ததான் இந்த படத்துல இருக்கிற அடுத்தடுத்த கேரக்டர்ஸ் எல்லாம் கட்டுறாங்க. ரெண்டு பொண்ணுங்களா இருக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு வந்து புதுசா இந்த ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்கா. இப்படி ஒருத்தவங்களா பாத்துட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு பையன் வந்து அந்த பொண்ணு கூட வந்து க்ளோஸா வந்து சேர்ந்துக்கிறான். இப்படி ஒவ்வொருத்தவனையா இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் அந்த பேனாக்காரனை கட்டுறாங்க. அவன் நேரா போயிட்டு அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் தான் கையில வச்சிருந்த ஒவ்வொரு பேனாவையும் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறான். சரி, ரொம்ப படிப்பாளியா இருப்பான் போல இருக்கு, எல்லாத்துக்கும் பேனா கொடுத்து உதவுறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சிடாதீங்க. அவன் அந்த பேனாக்குள்ள ட்ரக்ஸை வச்சு ட்ரக்ஸ் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறான். அதாவது போதை பொருளை சப்ளை பண்ணிட்டு இருக்கிறான். இதுதான் அவனுக்கு தொழிலே. இந்த ஸ்கூல் ஃபுல்லா போதை பொருளை சப்ளை பண்ண அது மூலமா காசு சம்பாதிச்சிட்டு இருக்கிறான். இப்போ அடுத்ததா டீச்சர்ஸ் ரூம்ல காட்டுறாங்க. அங்க அந்த கோச்சு தண்ணி புடிச்சு புடிச்சு வித்தியாசமா குடிச்சிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாம அங்க அந்த வயசான டீச்சரும் ஒரு மாதிரியா வித்தியாசமா சிரிச்சுக்கிட்டே வராங்க. என்ன கதைன்னு தெரியல. ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு லிங்க் ஒண்ணு ஓடிட்டு இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளியில காட்டுறாங்க. இங்க இப்ப புதுசா வந்திருக்க அந்த பொண்ணு அப்புறம் மத்த பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருக்குது. சரி, எங்கடா நம்ம ஹீரோ அப்படின்னு சொல்லி பார்த்தா அவன் கிரவுண்ட்ல உட்காந்து தனியா உட்காந்து பாத்துட்டு இருக்கிறான். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்ல போல இருக்கு. அவன் மட்டும் தனியா உட்காந்துட்டு இருக்கான். திடீர்னு காலில் ஏதோ ஒரு புதுசா ஒரு பூச்சி, வித்தியாசமா ஒரு பூச்சி இருக்குது. அந்த பூச்சியை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பூச்சி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கான். அந்த நேரத்துல டக்குன்னு கோச் வந்து நின்று, இங்க யாரா பண்ற, நீங்களா நிக்க கூடாது, இங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் திட்டி விட்டு நீ உள்ள போ அப்படின்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. அவன் கையில வச்சிருந்த அந்த பூச்சியை தெரியாதனமா அப்படியே கையிலேயே மறைச்சு வச்சு எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுறான். இப்போ ஸ்கூல்ல காட்டுறாங்க. ஸ்கூல்ல ஒரு பையன் அங்க நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறான். அங்க அந்த வயசான டீச்சரு உள்ள இருக்க இன்னொரு வயசான டீச்சரை தனியா கூட்டிட்டு போறாங்க. அது கொஞ்சம் பாக்குறதுக்கு வித்தியாசமா இருக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் பாத்துக்கிட்டே இருக்கிறான். அப்படியே நம்ம ஹீரோவை காட்டினா கையில எடுத்துட்டு வந்த அந்த பூச்சை எடுத்துட்டு போயிட்டு சயின்ஸ் டீச்சர்கிட்ட கொடுத்து, இது எந்த மாதிரியான பூச்சி எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்க, நான் இது வந்து இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கறான். அந்த சயின்ஸ் டீச்சரும் அதை பார்த்துட்டு, ஆமா இந்த மாதிரி ஒரு பூச்சி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்க்கறான். அவனுக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் தெரியல. அந்த நேரத்துல அவன் பக்கத்துல இருந்த பீக்கரை தட்டி விட்டுறான். அதுல இருந்த தண்ணி அந்த பூச்சி மேல பட்ட உடனே அது துடிக்க ஆரம்பிச்சது. ஆஹா, இது தண்ணியை தேடுது, இது தண்ணி சம்பந்தமான பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூச்சி எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்க மீன் தொட்டில கொண்டு போய் விடுறான். விட்ட உடனே அது அப்படியே மீன் மாதிரி மாதிரி அப்படியே நீந்திக்கிட்டே போகுது. ஆமா இது மீன் தான் போல இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போது அந்த உருவத்துல இருந்து கொடுக்கல நிறைய வந்து கொஞ்சம் கொடூரமான ஒரு விலங்கா மாறுது. இது எந்த மாதிரியான ஒரு ஜந்து அப்படின்னு தெரியாம அந்த சயின்ஸ் டீச்சர் என்ன பண்றாரு, கையில கிளவுஸ் போட்டுக்கிட்டு உள்ள கையை விட்டு அதை தொடலான்னு பாக்குறாரு. திடீர்னு அது கொடூரமா அது கையை கடிச்சு வச்சிருது. அடுத்த சீன்ல நம்ம கோச் ஸ்விம்மிங் பூல்ல நின்றுட்டு இன்னொருத்தன் பேசிட்டு இருக்கிறான். நீ இந்த தடவை ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணணும், நீ நல்லா விளையாடணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இவன் இந்த மாதிரிலாம் பேச மாட்டானே, இவன் இந்த மாதிரி கேரக்டர் கிடையாது அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மாதிரியா சந்தேகம் வருது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சீனை காட்டுறாங்க. உள்ள ஸ்கூலுக்குள்ள பாத்ரூம்ல ஒரு பையன் குளிச்சிட்டு இருக்கிறான். குளிச்சிட்டு இருக்கும்போது அவன் பின்னாடி அந்த ஒரு ஓல்டு டீச்சர் வராங்க. அதான் இன்னொரு ஓல்டு டீச்சர் வந்து கூட்டிட்டு போனாங்களே, அந்த ஓல்டு டீச்சர் வராங்க. உடம்பெல்லாம் ஒரே காயமா இருக்கு, ஒரு வித்தியாசமா வராங்க. அதை பார்த்துட்டு எனக்கு உதவி பண்ணு உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு நேரா வந்து இந்த ஸ்டூடெண்ட்டை கட்டு பிடிச்சிக்கிறாங்க. அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. டக்குன்னு அவங்க மேல அப்படி கையை வைக்கிறான். கையோட அவங்க தலையில இருக்க முடியலன்னு கையை வந்துருது. இதை பார்த்து அவன் கத்திட்டு நேரா போய் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்றான். அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு ஏற்கனவே கேன்சர் இருந்துச்சு, இவங்க நிறைய டேப்லெட் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அதனால இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கு, இதெல்லாம் ஒரு பெருசா ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சமாளிக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னொரு ஸ்டூடெண்ட் வெளியில வெட்டி பார்த்துட்டு இருக்கிறான். அங்க கோச் நடு கிரவுண்ட்ல தண்ணி எல்லாத்தையும் பீச்சு அடிக்க வச்சுட்டு அங்க நின்று அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கான். இது அங்க இருக்க ஸ்டூடெண்ட் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கான். அங்க என்ன பாக்குற அப்படின்னு சொல்லி அங்க இருக்க டீச்சர் சொன்ன உடனே ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். இப்போ ஹீரோவுக்கு ஒரு மாதிரியான ஒரு சந்தேகம் வருது. இங்க ஏதோ ஸ்கூல்ல வித்தியாசமா ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் அவங்க டீச்சர்ஸ் ரூம்ல புக்ஸ் எல்லாம் இருக்கும், அது என்னன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு இன்னொரு பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. சரின்ட்டு உள்ள போய் ஒவ்வொன்னா செக் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல, என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியல. அந்த நேரம் பார்த்து யாரோ வர மாதிரி தெரியறதுனால ஹீரோவும் அந்த பொண்ணும் ரெண்டு பேரும் கபோர்ட்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்க வர்றது யாருன்னா கோச்சும் அந்த பழைய ஓல்டு டீச்சரும். இந்த ரெண்டு பேரும் உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு என்னத்தையோ குசு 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 குசுன்னு பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. அந்த கோச் அப்போ கூட தண்ணி எடுத்து குடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான், தண்ணி குடிக்கிறத விடவே இல்லை. என்ன மாதிரியான ஒரு இதுன்னே தெரியல. இவங்க ரெண்டு பேரும் உள்ள அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு ரூமுக்குள்ள இன்னொரு கேரக்டர் வராங்க. அதாவது இன்னொரு டீச்சர் உள்ள வராங்க. அவங்க வந்த உடனே இந்த கோச்சு கிட்ட போய் என்ன பண்றான், டக்குன்னு அவங்க மேல ஆஹ் கீழே இழுத்து போட்டு காதுல இருந்து எதுமோ ஒண்ணு வாயில இருந்து ஒண்ணு விடுறான். டக்குன்னு அவங்கள கடிச்சிருது. அவ்வளவுதாங்க, அந்த டீச்சரும் காலி. இதனால ஷாக் ஆகுற அந்த பொண்ணு கபோர்ட்ல உள்ளுக்குள்ள சாயிரா. சாயும் போது உள்ள பார்த்தா அந்த செத்து போன அந்த டீச்சரோட பாடி அங்கதான் இருக்கு. ஆணு கத்திக்கிட்டே வெளியில வராங்க ரெண்டு பேரு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கிறதுக்காக அந்த கோச் முயற்சி பண்றான். ஆனா ஹீரோ என்ன பண்றான், அவனை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து வெளியில தப்பிச்சு வரான். ரெண்டு பேரும் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கதான் ஒரு கதையில ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, முதல் சீன்ல ஒரு அழகான டீச்சர் ஒண்ணு கொண்டிருப்பாங்கல்ல, அந்த டீச்சர் வந்து நிக்கிறாங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி அவங்க கோச் வந்து உள்ள ஒருத்தனை கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன உளறீங்க அப்படின்னு அங்க ஹெச்எம் வந்து அவரும் ஒரு மாதிரியா பேசுறாரு. ஆமா அங்க பாருங்க, அவங்க ஒரு டீச்சர் அவங்க ரெண்டு பேரும் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா அந்த டீச்சரும் உயிரோடு இருக்காங்க, அந்த கோச்சும் நின்றுட்டு இருக்கிறான், அந்த ஓல்டு டீச்சர் டீச்சரும் வந்து நின்று இருக்காங்க. இவங்க மூணு பேரும் நிக்கிறத பார்த்து ஷாக் ஆகிட்டு இருக்கும்போது வேட்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்றாரு. அட பாவிகளா, நீங்களும் ஒரே குட்டையில ஊர்ன மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அந்த பொண்ணும் தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சிட்டு ஓடுறாங்க. போறவன் சும்மா இல்லாம அவங்க பெற்றோர்கிட்டையும் அப்புறம் போலீஸ்கிட்டையும் சொல்லிட்டு ஹீரோ பாட்டுக்கும் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வரான். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு கூடவே போலீஸையும் கூட்டிட்டு வந்து இங்க வேற இந்த மாதிரி ஒரு பாடி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறாங்க. அதாவது உங்க பையன் சும்மாலாம் இல்லைங்க, இந்த ஸ்கூல் ஃபுல்லா ட்ரக்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கான், இப்ப கூட ட்ரக்ஸ் எடுத்திருக்கான், அந்த போதையில தான் என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பிளேட்டை திருப்பி போட்ட உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அது மட்டும் இல்ல, அந்த டீச்சர் என்ன பண்றாங்க, போலீஸ் தனியா இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் போயிட்டு வெளியில வரான். அந்த போலீஸ் ஒரு மாதிரியா சிரிச்சுட்டே வரான். அவ்வளவுதான், அந்த போலீஸையும் அவங்க மாத்திட்டாங்கன்னு தெரியுது. அப்படியே நேரா கிட்ட வந்து ஹீரோவோட அம்மா கிட்டே ஒரு பிட்டை போடுறாங்க, வாங்கல நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ சும்மா இருப்பானா? ஆஹா ஸ்கெட்ச் போட்டாங்கடா அம்மாவுக்கு, எப்படியாவது அம்மாவை காப்பாத்தி ஆகண்டா அப்படின்ட்டு, ஆமாமா நான் தான் எல்லா தப்பும் பண்ணேன், நான் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டேன், இந்த எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். வீட்டுக்கு வந்தா அப்பா சும்மா இருப்பாரா? ஏன்டா ட்ரக்ஸ் எடுக்கிறியா நீ, இன்னும் ரூம்குள்ள என்ன வேணா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவனை திட்டிவிட்டு ரூம்லாம் போய் தேடிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நான் சொல்றதெல்லாம் போய்ப்பா, அங்க சொன்னதெல்லாம் போய், உங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக அந்த மாதிரிலாம் சொன்னேன் அப்படின்னு ஹீரோ சொன்னாலும் அவங்க அப்பா நம்பவே இல்லை. அதனால ரூம்ல வச்சு பூட்டிடுறாங்க. ரூம்குள்ள போயிட்டு அங்கேருந்து வெளியில எட்டி பார்த்தா அந்த ஹெச்எம் டீச்சரு இவங்க மூணு பேரும் வெளியில நின்றுட்டு இருக்காங்க. ஐயையோ அடுத்து மறுபடியும் ஸ்கெட்ச் போட்டு வந்துட்டாங்கடா நம்மளை தேடிக்கிட்டு, இவங்கள்ட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மேல இருந்து தவறு கீழே வந்துடுறான். அப்போ சத்தம் கேட்டு அப்பா வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்து என்னடா அங்க பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, அங்க பாருங்க டீச்சர் அங்க நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். திரும்பி பார்த்தா யாருமே காணோம். அவ்வளவுதான், நீ வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பையனை பிடிச்சி உள்ள கொண்டு போயிட்டு அப்பா உள்ள விட்டுறாரு. அடுத்த நாளே ஸ்கூல்ல கொண்டு போய் நானே விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு இழுத்துட்டு போறாரு. அவன் வரமாட்டேன்னு சொன்னாலும் இல்லவே இல்லை, நான் உன்னை ஒன்று கொண்டு வந்து ஸ்கூல்ல நானே தான் விட்டுட்டு போவேன் அப்படின்னு கார்ல கொண்டு வந்து விடுறாரு. விட்டுட்டு அவன் பையன் போயிட்டு இருக்கும்போது கோச் நேரா வந்து அப்பாவை பாக்குறான். அப்பாவை பார்த்துட்டு இருக்கும்போதுதான் அப்பதான் பையனுக்கு தெரியுது அப்பாவையும் மாத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லி அந்த மாதிரிலாம் நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரிலாம் சொன்ன யாருமே நம்பல அப்படின்னு அவன் அந்த கூட வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்றான். அந்த பொண்ணும் எனக்கு யார்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த டீச்சர்ஸ் ரூம்ல பார்த்தா இருக்கிற எல்லா டீச்சர்ஸுமே போய் தண்ணி கேனை எடுத்து வச்சு தண்ணியா குடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல. இப்போ அந்த டீச்சர் எல்லாம் ஒரு வித்தியாசமா பார்த்துட்டு இருந்தாங்க அந்த ஸ்டூடெண்ட். அவன் அவனோட ஃப்ரெண்டு கூட இன்னொரு பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு இங்க ரொம்ப வித்தியாசமா நடந்திருக்கு, டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வித்தியாசமா நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்றான், நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறான். பார்த்தா ஸ்கூல்ல இருக்க மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வித்தியாசமா நடந்துட்டு இருக்காங்க. ஹீரோ மட்டும் ஒரு மாதிரியா இருக்கிறதுனால அவங்க கூட சேர்ந்துட்டு ஹீரோ, அவன் அவங்க கூட இருந்த ஒரு பொண்ணு, அப்புறம் இந்த பையன், இந்த அவங்க கூட ஒரு பொண்ணு, இவங்க நாலு பேரும் இப்ப சேர்ந்துக்கிட்டு நேரா அந்த சயின்ஸ் டீச்சர் இந்த ரூம்குள்ள போய் பாக்குறாங்க. அங்க போய் மீன் தொட்டில பார்த்தா அங்க எதுவுமே இல்லை. அப்பதான் அவங்களுக்குள்ள சொல்றாங்க, இந்த ஸ்கூலுக்குள்ள ஏதோ வித்தியாசமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி நாலு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துலதான் பக்கத்துல அந்த பேனக்காரன் நிக்கிறான். அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து என்னடா அங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க கிட்டே நடந்த எல்லாத்தையும் சொல்றான். இப்பெல்லாம் ஒண்ணும் நடந்திருக்காதா அப்படின்னு சொல்லி அவன் பேசிக்கிட்டு அப்படி போகும்போது அந்த இடத்துல சயின்ஸ் டீச்சர் வர்றாரு. அதை பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் வித்தியாசமா நடந்துட்டு இருக்கு ஸ்கூல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளியில போறதுக்கு பாக்குறான். ஆனா இங்க இருந்து யாருமே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு அவனை உள்ள தள்ளி விடுறாங்க அந்த சயின்ஸ் டீச்சரு. இதனால சயின்ஸ் டீச்சரும் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள தெரிய வருது. கோவத்துல டக்குன்னு ஒரு கத்தி எடுத்து அவனோட க சயின்ஸ் டீச்சரோட கையை வெட்டுறாங்க. கையில இருக்க விரல் எல்லாம் துண்டு துண்டாகி கீழே விழுது. ஆனா அந்த விரல் துண்டான இடத்துல இருந்து வித்தியாசமா நரம்புலாம் வருது. கை துண்டான மாதிரி அவனுக்கு ஒரு அந்த ஃபீலிங்ல பெருசா அந்த அளவுக்கு ரியாக்ஷன் காட்டவே இல்லை. அந்த நேரத்துல இந்த பேனக்காரன் என்ன பண்றான், தான் கிட்ட இருக்கிற அந்த ஒரு பேனாவை எடுத்து அந்த சயின்ஸ் டீச்சரோட கண்ணிலே குத்திடுறான். ஏன்னா அந்த பேனாவில தான் ட்ரக்ஸ் இருக்குல்ல, அது பட்ட உடனே அந்த டீச்சர் என்ன ஆயிடுறாரு, அப்படியே நுர தள்ளி போய் கீழே விழுந்துடுறாரு, அப்படியே செத்து போயிடுறாரு. இவங்களுக்கு இப்பதான் தெரியுது இந்த ட்ரக்ஸ் தான் அதுக்கு ஒரு ஆபத்தா இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு இந்த ஆறு பேரும் வெளியில வராங்க. வெளியில வந்து பார்த்தா எல்லாருமே ஒட்டு மொத்தமா அந்த ஸ்கூல்ல இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே எல்லா டீச்சர்ஸுமே எல்லாருமே மாறி போயிருக்காங்க, வித்தியாசமா இருக்காங்க. ஆஹா, நம்ம அவங்கள மாதிரி தான் இருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு பேரும் அங்கேருந்து நைஸா வெளியில வந்து கார் எடுத்துட்டு தப்பிச்சு வராங்க. எங்க போறாங்கன்னா இந்த பேனாக்காரன் இருக்கானே அவன் தனியா ஒரு இடத்துல வீடு எடுத்து வச்சு அதுல ட்ரக்ஸை சொந்தமா தயாரிச்சுட்டு இருக்கிறான். அதை வச்சுதான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த ஆறு பேரும் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இதை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சயின்ஸ் டீச்சரோட கையை வெட்டும் போது ஒரு துண்டு கீழே விழுந்திருக்கும். அதை எடுத்துட்டு வந்து இவங்க செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா ஒரு புழு மாதிரி வித்தியாசமா இருக்கு. அதை வச்சு அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு எலி ஒண்ணு இருக்கு, வெள்ளை எலி. அந்த எலிக்கு வந்து அதை கொடுக்குறாங்க. அந்த எலியோட உடம்புக்குள்ள அந்த பூச்சி போயிட்டு அந்த எலி இப்ப நார்மலா இருக்கு. இப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெளிவா புரிய வந்துருது, இந்த பூச்சி எந்த உடம்புக்குள்ள போதோ அது நார்மலா இருக்குது. அப்படியே அந்த உயிரினத்தை அது தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து அதோட இஷ்டத்துக்கு ஆட்டி படைக்குது அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த எலியை ஆபரேஷன் பண்ணி உள்ள இருக்கிற பூச்சியை மறுபடியும் வெளியே எடுத்து இது எப்படா கொல்லலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஆறு பேரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் சயின்ஸ் டீச்சர் அவங்க பேனாவில குத்தும் போது ட்ரக்ஸ் உள்ள போய் அந்த சயின்ஸ் டீச்சர் செத்து போனாரு. அது போல இந்த ட்ரக்ஸை கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேல ட்ரக்ஸை கொட்டுறாங்க. கொட்டின உடனே அந்த பூச்சி நுர தள்ளி போய் செத்து போயிடுது. ஆஹா, இது தாண்டா ஒரே விஷயம், இந்த ட்ரக்ஸ் அதுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இந்த பூச்சிக்கு செத்து போயிடுது, அதனால நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த ட்ரக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுக்கிறாங்க. நமக்குள்ள யாராவது இந்த பூச்சியால இன்ஃபெக்ட் ஆயிருந்தா என்ன பண்றது அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு டவுட் வர்றதுனால இந்த பேனக்காரன் என்ன பண்றான், எல்லாருக்கும் கொஞ்சம் ட்ரக்ஸ் கொடுத்து நீங்க எல்லாருக்கும் இன்ஹேல் பண்ணுங்க, யாருக்கு இன்ஃபெக்ட் ஆகலையோ அவங்க வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறான். முதல்ல ட்ரக்ஸ்காரன் எடுக்கிறான், அவனுக்கு ஒன்னும் ஆகல. இப்படி ஹீரோ எடுக்கிறான், அவனுக்கு ஒன்னும் ஆகல. இப்படி ஒவ்வொருத்தவங்களா எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதுல ஒருத்தி மட்டும் எடுக்க மாட்டேங்கிறான். என்னடான்னு பார்த்தா அவன் மூஞ்சி ஃபுல்லா புழுவா நெளியுது.
இவன் இன்ஃபெக்ட் ஆயிருக்கா இப்பதான் இவங்களுக்கே தெரியுது, இந்த கூட இருக்க அஞ்சு பேத்துக்குமே கூடவே இவ்வளவு நேரம் இருந்திருக்கேடி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஹீரோ டக்குன்னு தான் கையில இருந்து ஒரு துப்பாக்கி எடுத்துச்சு அப்படியே மிரட்டுறான். ஆனா அவன் சுட மாட்டான் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல, ஏன்னா அவன் பயந்தாங்குழியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கிட்ட நெருங்க வரான். இன்னொருத்தி எடுத்து வச்சு அவளை சுடுறதுக்காக ட்ரை பண்றா. டக்குன்னு அங்க இருக்க ட்ரக்ஸ் எல்லாத்தையும் கீழே உடச்சி தள்ளி விட்டுட்டு, இந்த இருந்தா தானே நீங்க எல்லாத்தையும் அழிப்பீங்க, நான் எல்லாத்தையும் அழிக்கிறேன்னு சொல்லி அழிச்சிட்டு இருக்கிறான். இவன் என்ன பண்றான், டக்குன்னு துப்பாக்கியை புடுங்கி அவளை சுட்டு கொன்னு வர்றாங்க. அப்புறம் எல்லாருமே ஹீரோ, அப்புறம் அந்த பேனாக்காரன், அவன் கூட இருந்தவன், அந்த பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து தப்பிச்சு போறாங்க. அஞ்சு பேரும் நேரா ஓடி போய் கார் எடுத்துக்கிட்டு அங்கேயும் தப்பிச்சு போறாங்க. இப்போ அவங்கள்ட்ட ட்ரக்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா அங்கேயே எல்லாத்தையும் அந்த பொண்ணு அழிச்சிட்டா. இப்ப ட்ரக்ஸே இல்லை, இவங்ககிட்ட இருக்க கையில இருக்க அந்த கொஞ்சோண்டு பேனாவில மட்டும்தான் இருக்கு. சரி இதையாவது வச்சுக்கிட்டு எப்படியாவது நம்ம தப்பிச்சு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா அங்க ரக்பி மேட்ச் நடந்துட்டு இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய ஸ்கூல்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, டீச்சர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரும் இருக்கும்போது அங்க ஓல்டு டீச்சரு, அப்புறம் அந்த டீச்சர் இன்ஃபெக்ட் ஆன எல்லா டீச்சரும் அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆஹா, இவங்க எல்லாத்தையும் இவங்க மாத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஹீரோ, பேனாக்கார இவங்க எல்லாரும் பார்த்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. அத இவங்க பாக்குறாங்க அப்படிங்கிறத அந்த ஓல்டு டீச்சரும் பாத்துடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பக்கத்துல இருக்க இன்டோர் ஸ்டேடியத்துக்கு போயிடுறாங்க. பின்னாடியே இன்னொரு டீச்சரும் வராங்க. இவங்களை பார்த்து எப்படியாவது இவங்களை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேடியத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, இவங்க எல்லாம் ஸ்கெட்ச் போட்டு அந்த டீச்சரை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு டக்குன்னு அவங்கள ஏதாவது பண்ணணும், அவங்கள அழிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவன் என்ன பண்ணிடுறான், அந்த பேனாக்காரன் அவன் கையில துப்பாக்கி வச்சு நேரா அந்த டீச்சரை சுட்டு கொன்னு போடுறான். செத்துட்டா அப்படின்னு நினைச்சு பார்த்தா திரும்ப எழுந்திரிச்சு வராங்க. தலையில குண்டு பாஞ்சுமே அவங்களுக்கு ஒண்ணும் ஆகலைங்க. ஏன்னா அவங்க தான் ஏலியனா மாதிரி இருக்குல்ல. அவங்க ஏந்திருக்கிறத பார்த்த உடனே அங்க இருக்கிற பொண்ணு இன்னொருத்தி என்ன பண்றா, இருக்கிற எல்லா பேனாவும் ஓபன் பண்ணி அந்த மருந்து எல்லாத்தையும் ட்ரக்ஸ் எல்லாத்தையும் அவங்க மேல கொட்டி விட்டுறா. அப்படியே நுர பொங்கி போய் அவ செத்து போயிடுறா. இப்போ இவங்க எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிடறாங்க, என்னடி பண்ணி தொலைச்ச, இருக்கிற எல்லாத்தையும் கொட்டி விட்டியே, இப்ப எதுவுமே இல்லையே அப்படிங்கும்போது நான் என்ன பண்றது, அவங்களை எப்படியாவது கொல்லணுமே அப்படின்னு சொல்லி அந்த பதட்டத்துல அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு அவ சொல்றா. சரி விடு, நம்ம எப்படியாவது இதை சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு பாக்குறாங்க. அவங்க கிட்ட இப்ப வந்து இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேனா தான். ஒரு பேனாவை கூட இருக்க இன்னொரு பையன்கிட்ட கொடுத்துட்டு, நீ வெளியில போய் பாரு, வெளியில போய் பார்த்துட்டு வேற யாராவது ஹெல்ப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை மட்டும் அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க கிட்ட ஒரு சேஃப்டிக்கு ஒரு பேனா இருக்கு. இப்போ ஹீரோ, பேனாக்காரன், கூட இன்னொரு பொண்ணு, ரெண்டு பொண்ணு இருக்காங்க கூட. இப்ப இந்த நாலு பேர் மட்டும் இருக்காங்க. ஒரு பையன் மட்டும் வெளியில போறான். நேரா வெளியில போறவன் கொஞ்ச நேரம் கழிச்சு வேகமா உள்ள வந்துட்டு கதவு திறங்க, கதவு திறங்க, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி வேகமா கதவு தட்டுறான். இவங்களுக்கு ஒரு பயம், அவளை திறக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஏன்னா வெளியில போனாதான் எல்லாமே டக்கு ஏலியனா மாறிடுறாங்களே, ஒருவேளை இவன் ஏலியனா மாறி இருந்தா என்ன பண்றது அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு பயம். சரி அப்படின்னா உன்கிட்ட தான் ஒரு பேனா இருக்குல்ல, அதுல இருக்க ட்ரக்ஸ் எடுத்து ஒரு இன்ஹேல் பண்ணு, உனக்கு எதுவும் ஆகலன்னா நாங்க வந்து உங்களை ஓபன் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்ல நான் வர அவசரத்துல பேனாவை கீழே விட்டுட்டேன், என்கிட்ட பேனா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படியா, அப்படின்னா இந்தா என்கிட்ட இருக்க இந்த பேனா, இதை எடுத்து நீ இன்ஹால் பண்ணு, நீ இன்ஃபெக்ட் ஆகலன்னு நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேனா கொடுக்கும்போது அவன் வாங்குறவன் என்ன பண்றான், அதை அப்படியே கீழே கொட்டுறான். அவ்வளவுதான், அவனும் மாறிட்டாங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அடா பாவி, கூடவே இருந்தியடா, நீயுமாடா மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்ப எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் உள்ளே விட்டுட்டு ஹீரோவும் அந்த பேனாக்காரன் வெளியில வராங்க. என்னடான்னா பேனாக்காரன் அவனோட கார்ல இன்னும் ஒரு சில பேனா உள்ள வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதை எடுக்கிறதுக்காக ரெண்டு பேர் போறாங்க. ஆனா வெளியில நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இப்ப அந்த ஏலியனா மாறினவங்க எல்லாரும் இவங்கள துரத்திட்டு இருக்காங்க. அவங்கள டைவர்ட் பண்றதுக்காக ஹீரோ என்ன பண்றான், டக்குன்னு அங்க இருக்க ஒரு பஸ் மேல ஏறிடுறான். அந்த பேனாக்காரன் காரை நோக்கி அங்க போறான். காருக்கிட்ட போய் எடுக்கலான்னு பார்த்தா முன்னாடி அந்த அழகான டீச்சர் வந்து நின்றாங்க. உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நின்றுட்டு இருக்கும்போது இந்த ஹீரோவை பார்த்தா பின்னாடி அவங்க கோச்சு அந்த மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் துரத்திட்டு வராங்க. எப்படியாவது தப்பிச்சா போதும்னு சொல்லி உள்ளெல்லாம் பூந்து அவன் எஸ்கேப் ஆகி தப்பிச்சு ஓடிட்டு இருக்கிறான். இங்க இவனை பார்த்தா, நம்ம பேனாக்காரனை பார்த்தா இந்த டீச்சர்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்ட்டு காரை வேகமா எடுத்துட்டு போயிட்டு அந்த பஸ் மேல போய் மோதுறான். பஸ் மேல மோதின உடனே அவங்க செத்துருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு கீழே இறங்கி பார்த்தா அந்த டீச்சரோட தலை மட்டும் தனியா கொடுக்கு முளைச்சி தனியா போயிட்டு இருக்கு. இது என்னடா கொடுமை, இவங்களை என்னதான் பண்ணாலும் சாவடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேனா கிடைச்சிச்சு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிட்டு ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. ஆனா உள்ள நடக்கிற காட்சி அதுக்கு மேல இருக்குங்க. இன்னொருத்தி என்ன பண்றா, ஏந்திரிச்சு நின்னு தன்னோட கையை அப்படியே கொடுக்க மாத்திரா. அடிப்பாவி நீயுமா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவ ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்கும்போதே பின்னாடி ஹீரோ வந்து அவனும் ஷாக் ஆகுறான். இப்போ இவங்க ரெண்டு பேத்தையும் கொல்றதுக்கு அந்த ஏலினா மாதிரி இருக்க அந்த பொண்ணு ட்ரை பண்றா. இவங்க தப்பிச்சு ஸ்விம்மிங் பூல் வழியா ஓடுறாங்க. தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த ஏலியன் அந்த பொண்ணை புடிச்சு இழுத்து கொல்றதுக்காக ட்ரை பண்ணுது. ஆனா ஹீரோ தண்ணிக்குள்ள இறங்கி தைரியமா அந்த பொண்ணை காப்பாத்தி பக்கத்துல இருக்க ரூம்குள்ள போயிடுறான். ரெண்டு பேரும் ரூம்ல தனியா பிரிஞ்சு ஒதுங்கி ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த பொண்ணு இருக்க இடத்துல பின்னாடி அந்த பேனாக்காரன் வந்துடுறான். வந்துட்டு நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அந்த ஏலியன் வந்துடுறான். ஏலியன் இப்ப பொண்ணா மாதிரி ட்ரெஸ் எதுவுமே இல்லாம அவன் முன்னாடி வந்து நிக்கிறா. அப்போ அவன் என்ன பண்றான், நம்ம எல்லாமே ஒன்னா தானே இருந்தோம், அப்ப எல்லாமே ட்ரக்ஸ் எடுத்துக்கும் போது நீ தானே எடுத்த, நீ எப்படி பொண்ணா இதா மாறின ஏலியனா மாறின அப்படிங்கும்போது அப்பதான் அந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் சொல்றா. நான் அந்த ஸ்கூலுக்கு வந்ததும் இங்க எல்லாத்தையும் மாத்துறதுக்காகத்தான், நான் தான் இங்க எல்லாத்துக்குமே ஹெட் ஹெட் மாதிரியான ஒரு ஏலியன். அந்த நீ மருந்து கொடுக்கும் போது அதை நான் இன்ஹால் பண்ணவே இல்லை, அப்ப வந்து என் மூக்குக்குள்ள ஒரு பஞ்சு மாதிரி வந்து தானாவே அடைச்சிக்கிச்சு, அதனால தான் நான் எதுவுமே மாறவே இல்லை அப்படின்னு சொல்றான். அப்ப மாறலன்னா என்ன, இந்த இப்ப மாறிக்க அப்படின்னு சொல்லி கையில வச்சிருக்க பேனா எடுத்து குத்தலான்னு பார்த்தா கூட இருக்கிற அந்த பொண்ணு டக்கு இவன் கையை பிடிச்சிக்கிறா. என்னடான்னு சொல்லி திரும்பி பார்த்தா அவ மூஞ்சி ஃபுல்லா புழுவா நெறிஞ்சிட்டு இருக்கு. அடிப்பாவி தண்ணிக்குள்ள இழுக்கும் போதே உன்னைய கழிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவளை புடிச்சு கொண்டு போய் ஒரு கேஜ், அதாவது இரும்பு கம்பி வேலிக்குள்ள கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு இப்ப ஹீரோ அந்த இடத்துல வந்துடுறான். ஹீரோவும் அந்த பேனாக்காரனும் ரெண்டு பேரும் அங்கிருந்து தப்பிச்சு வேகமா ஓடுறாங்க.
ஓடி போயிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இப்ப அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது, இப்ப நீ மாறிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேனாக்காரன் என்ன பண்றான், அவங்ககிட்ட இருக்க ஒரு பேனாவை கையில கொடுத்து இந்த ட்ரக்ஸை எடுத்துக்க, நீ மாறல அப்படின்னா நான் உன்னை நம்புறேன், இல்ல அப்படின்னா நீயும் மாறிட்டேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ட்ரக்ஸை கொடுக்குறான். இல்லடா வேணாம், நான் ட்ரக்ஸை எடுத்துக்கிட்டேன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் என்னால ஏந்திரிக்க கூட முடியாது அப்படின்னு அவன் எவ்வளவு சொன்னாலும் அவன் ஒத்துக்கவே இல்லை பேனாக்காரன். சரி வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்றான், அந்த ட்ரக்ஸை கொஞ்சம் எடுத்து இன்ஹால் பண்றான். அவ்வளவுதான், தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஹீரோ ஒரு அரை மயக்கத்துல இருக்கான். இந்த நேரத்துல பின்னாடி அந்த ஏலியனா பேனாக்காரன் துரத்த ஆரம்பிக்குது. இருக்கிற கபோர்டு எல்லாத்தையும் உடைச்சிட்டு துரத்துது. பேனாக்காரன் அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். இந்த நேரத்துல ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஹீரோ என்ன பண்றான், டக்குன்னு அந்த பேனாவை எடுத்து அந்த பொண்ணோட மூஞ்சில குத்திடுறான். குத்துன உடனே அந்த பொண்ணு, அதாவது அந்த ஏலியனா மாதிரி இருக்கிறது ஓங்கி இந்த ஹீரோட மேல துப்பிடுது. அதாவது ஸ்ப்ரே பண்ற மாதிரி ஒண்ணு பண்ணுது. ஹீரோட மூஞ்சி ஃபுல்லா ஒரு புழு வந்து ஓட்டை போட்டு உள்ள போயிட்டு இருக்குது. ஆஹா, ஹீரோவும் போயிட்டான்டா, முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த ஏலியன் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி ஒரு மாதிரியா அப்படியே செத்து போகுது. ஆனா நம்ம ஹீரோக்குள்ள உடம்புக்குள்ள போன அந்த புழுக்கள் எல்லாம் தானா வெளியில வந்துருது. அதான் ஆல்ரெடி உள்ள ட்ரக்ஸ் எடுத்திருந்தானே, அதனால அவனுக்கு எதுவுமே ஆகல. அந்த போன ட்ரக்ஸ் எல்லாம் ட்ரக்ஸ் எல்லாம் அந்த பூச்சி எல்லாமே வெளியில தனியா வந்து செத்து போயிடுது. அந்த பொண்ணும் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி செத்து போன உடனே அந்த ஸ்கூல்ல இருக்க எல்லாருமே சரியாயிடுறாங்க. என்னன்னா இது ஒரு ராணி மாதிரி, இந்த ராணி செத்து போன உடனே எல்லாமே சரியாயிடுறாங்க. அதாவது செத்து போனவங்க இல்லாம இன்ஃபெக்ட் ஆன அத்தனை பேருமே சரியாயிடுறாங்க. அந்த பக்கம் கேஜுக்குள்ள அடைச்சு வச்சிருந்தாங்கல்ல, அந்த பொண்ணு இப்ப சரியாயிடுறா. இப்ப அந்த பொண்ணு, ஹீரோ, பேனக்காரன் மூணு பேரும் வெளியில வந்து பாக்குறாங்க, எல்லாம் நார்மல் ஆயிடுறாங்க. இப்போ போலீஸ்காரங்களாம் வந்து பாக்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியல. போலீஸ்காரங்களாம் செக் பண்ணி பாக்குறாங்க, எந்த ஒரு குழுவும் இல்ல. அவங்களுக்கு இந்த ஒரு செத்து போன இந்த ஒரு இது மட்டும் தான் கிடைக்குது. அங்கங்க ஒரு செத்து போன ஒரு சில பேரோட பாடி மட்டும் தான் இருக்கு. ஆனா இந்த பூச்சி எங்கேருந்து வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு, இப்ப எப்படி அது செத்துச்சு அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு தெரியல. இப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த படத்தை இவ்வளவு சூப்பரா எடுத்திருப்பாங்க. விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம ரொம்ப அழகா எடுத்திருப்பாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க இந்த எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க. இன்னும் வேற என்ன படம் சொல்லலாம் போடலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க.